ஆமாம், தேவ ஆவியினாலே நிரப்பப்படுவீர்கள், நிறைவு பெறுவீர்கள். ஆமாம், நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். இது தீர்க்க தரிசனம். இது சபைக்கு தேவன் தந்த தீர்க்க தரிசனம். 2024 அப்படியே நடக்கும். நான் அதை விசுவாசிக்கிறேன். நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், வியாதிகள், ஆமேன் ஆமேன், குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள், ஆமேன், பொருளாதாரத்தில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நீங்கும். எல்லாம் குறைகள் நீங்கி நிறைவு உண்டாகும். ஆமேன் ஆமேன் ஆமேன். கர்த்தருடைய ஆவினாலே நீங்கள் நிரப்பப்படுவீர்கள், நிறைவினால் நிரப்பப்படுவீர்கள். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிறைவு பெறுவீர்கள். ஆமேன் ஆமேன் ஆமேன். 2024 தேவ ஆவினாலே நிரப்பப்படுவீர்கள், நிறைவு பெறுவீர்கள். எப்படி என்றால், நாளுக்கு நாள் ஒரு குழந்தையை வளர்க்கிறது போல அவன் எல்லா விதத்திலும் அந்த பிள்ளை சரீரத்திலையும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் நிறைய விஷயங்கள், ஆமாம், ஏகப்பட்ட காரியத்தில் வளருது பார்த்தீங்களா? அப்படி எல்லா வளர்த்தியிலும் கர்த்தர் உங்களை வளர்த்தெடுப்பார். கரங்களை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன் ஆமேன். இது கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தை சபை மக்களுக்கு கட்டாயம் நடக்கும். சபை மக்களில் உண்மையாய் சபையை நேசித்து விசுவாசிக்கிறவர்களுக்கு இது நடக்கும். இது தேவ வார்த்தை. இது ஏன் சபை, ஏன் சபையில் சொல்லப்பட்ட வார்த்தை, எனக்குன்னு சொல்லியிருக்கிறார் கர்த்தர். ஆமாம், இது கட்டாயம் எனக்கு நடக்கும். நிறைய பேருக்கு அதே டவுட்டு. ஆமாம், அதனால நிறைய பேருக்கு நடக்கிறது இல்லை. நடக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்த ஊழியத்தை நேசித்து பிற ஊழியத்தில் இருந்தால் கூட தேவனை அறிகிற அறிவிலும் தேவனை ஆராதிக்கிற வாஞ்சியோட நம்ம ஊழியத்தோட நிறைய பேர் இணைந்திருக்கிறாங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்க்குறாங்க. ஆமீன். அதுபோக நம்மளுடைய சின்ன சின்ன கட்டிங்காக போடும்போதும் ரீல்ஸ் போடும்போதும் பார்த்து அந்த வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. அவர்களுக்கும் இது பலன் கொடுப்பதாக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுக்கும் பலன் கொடுக்கும், நிச்சயமாக பலன் கொடுக்கும். பின்பு இந்த வார்த்தையை கேட்கிற எந்த சூழ்நிலையில எத்தனை வருஷம் கழிச்சு எப்போ கேட்டாலும் அவர்களுக்கும் இது பலனை கொடுக்கும். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை ஜீவனாயும் ஆவியாயும் இருக்கிறது. ஆமீன். கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியினால தான் உருவாக்கப்படுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.